நீலகிரி மாவட்டத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் கூடலூரில் இருந்து உதகை செல்லும் மலைப்பாதையில் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து பாதித்து உள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். தற்பொழுது மண் சரிவு ஏற்பட்டிருப்பதால் அதனை சரி செய்யும் பணிகள் நடைபெறுகிறதா? விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக குறிப்பாக நடுவட்டம், தேவாலா, பந்தலூர், தேவர்சோலை, சேரம்பாடி, முதுமலை, பாடந்துறை, நாடுகாணி போன்ற பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. சில இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் விவசாயிகள் பாதிப்படைந்தனர். குறிப்பாக பள்ளிக்கு சென்று வந்த மாணவ மாணவிகள் மற்றும் பல்வேறு பணிகளுக்காக சென்று வந்த பொதுமக்களும் பாதிப்படைந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை கூடலூரிலிருந்து உதகை செல்லும் மலைப்பாதையில் ஆகாச பாலம் என்னுமிடத்தில் மண் சரிவு ஏற்பட்டது. சுமார் முக்கால் பாகம் சாலையில் மண் சரிந்து விழுந்த நிலையில் அரை மணி நேரம் சாலை போக்குவரத்து பாதிப்படைந்தது. பின்னர் அங்கு வந்த பொதுமக்கள் மற்றும் நடுவட்டம் காவல்துறையினர் இணைந்து ஒரு வாகனம் செல்லுமாறு வாகன போக்குவரத்தை சரி செய்தனர். அதன் பின்பு போக்குவரத்து போக்குவரத்து மீண்டும் மீண்டும் தொடங்கியது. தொடர்ந்து பரவலாக கனமழை பெய்து வரும் சூழ்நிலையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தாழ்வான இருக்கக்கூடிய தாழ்வாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்குமாறு வருவாய்த்துறையினர் அறிவுறுத்தி உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.